இவ என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஏன்டா நொய் நொயின்னு ஹார்ன் அடிச்சிட்டு இருக்க?
அப்
படிச்சமா வேலைக்கு போனோமான்னு இல்லாம காலங்காத்தால கிளம்பி வந்துருவான் ஊரை சுத்துறதுக்கு. உன் கூட சுத்தாம இருந்தா இந்நேரத்துக்கு அவளுக்கு கல்யாணமாவது பண்ணி வச்சிருந்திருப்போம். சின்ன வயசுல இருந்து நானும் பாக்குறேன், ரெண்டு பேரும் ஊரை சுத்தி ஒன்னும் உருப்புடுற மாதிரி எதுவும் பண்ணல. பெஸ்ட் அட்வைஸ் அக்கா சொல்ற கேட்டுக்கோ. அட்லீஸ்ட் நீயாவது அவளோட சுத்தாம இரு, உருப்புட்டுருவ.
ம் ஏசுக்கு என்ன காலையில என் நண்பனை கரிச்சு கூட்டிட்டு இருக்க? பொடி உள்ள. ஆ
ஏய் நில்லு, இது என்ன என்னோட ஹூடி மாதிரி இருக்கு?
ஆமா, நீ தூங்கும் போது சொல்லிட்டேன். கியூட்டா இருக்கல சொல்டா.
ஏய் ஏய் நல்லா பார்க்க டி நகர் கடையில் வைக்கிற பெண்குயின் குப்பை தொட்டி மாதிரி மூட்டி ஏறி. ஏ அம்மா இப்போ எங்கே போகிறோம்?
பொறாம சொல்றேன். ஏண்டா சந்திரசேகரா, காலைல எங்க அக்கா திட்டினாங்களே, அதுக்கு ஏதாவது ஃபீல் பண்ற?
ஆ இல்லடி குந்தாணி, அதை விட எங்கள் அம்மா காலைல ஒன்று அசிங்கமாக திட்டினாங்க.
ஆ, it's okay, it happens.
S. ம் என் பேர் சந்துரு, இவ பேர் குந்தாணி.
டேய் பிரியாணி கியூட்டா சொல்டா.
ஏச்சி அமைதியாரு. நாங்கள் ரெண்டு பேருமே சின்ன வயசுலேருந்து செம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து ஒன்றா தான் படித்தோம், இப்பயும் ஒன்றா தான் ஊர் சுற்றிட்டு இருக்கோம்.
ஆமாங்க, இல்லைன்னா அந்த அம்மா அப்படியே கலெக்டராகி கீழ்ச்சிட்டு இருப்பாங்க. சும்மா ரெடி சோத்து மூட்டை.
டேய் என்னை ஓவரா டேமேஜ் பண்ணுறடா சந்திரசேகரா, கால் மீ ஃபுட்டி.
ஆமாம், கேட்டால் ஃபுட்டின்னு வேற சொல்லுவா. அதுவும் இவ சாப்பிட்ற காம்பினேஷன்லாம் இருக்கே, ஐயோ பாலில் சமோசா முக்கி சாப்பிட்றது, வாட்டர் மெலனில் முறுக்கு சொருகி சாப்பிட்றதுன்னு இவ பண்ணுற அட்டுழியத்தை பார்க்கவே அச்சிப்பே.
ம்
இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, மேடம்க்கு பசிச்சா போதும் நேரங்காலம்லாம் தெரியாது, எனக்கு கால் பண்ணி உயிரெடுப்பா.
ஐயோ பசிக்குதே, ஒன்றுமே இல்லையே. சந்திரசேகரா கால் பண்ணுறேன்.
ம் இது ஒன்று.
டேய் சந்திரசேகரா, என்னடா பண்ணுற?
என்னாடி? ஏய் இப்போ என்னடி பண்ணிட்டு இருப்பாங்க? தூங்கிட்டு தான் இருப்பாங்க.
அதெல்லாம் விடு, நீ வா, நம்ம நுங்கம்பாக்கம் போய் மோர் குடிச்சிட்டு வரலாம்.
மோரா? ம் மணி மூணாவது, உனக்கு என்ன இப்போ வெளியே சுத்தின்னு பட்ரி முட்டு.
அதெல்லாம் முடியாது, நீ வந்து சேரு, பாய். இவ்வளோ சாப்பிட்றேன்னு சொல்றியே, ஏன்? எல்லாம் உன் அடியை தாங்க தான். ஏன்னா நான் அவனோட அடி தாங்கி. எதுக்கு அடிப்பான் ஏன் அடிப்பானே தெரியாது, காரணமே இல்லாமல் எல்லாத்துக்கும் என்னை தான் போட்டு அடிப்பான்.
ஏன்டி பெட்ரோல் விலை இவ்வளோ ஏறி இருக்கு?
அதுக்கு நான் என்னடா பண்ணுறது? என்ன மம்மி வெந்துட்டு கொடுக்குற, சீக்கிரம் தோசை கொடு.
சிக்ஸ்.
அம்மோ எப்படா வந்த, ஏன் உம்முன்னு இருக்க?
ஒன்றும் இல்லை.
சரி, இன்டர்வியூல என்ன சொன்னாங்க?
ஏய் என்னை பத்தி எப்படி அந்த கேள்வி கேட்கலாம்?
அம்மா என்னடா கேள்வி கேட்டேன், என்ன ஏன்டா அடிச்ச இப்போ?
ஏய் அது எப்படி என்ன வந்த கேள்வி கேட்கலாம்?
அம்மோ என்னன்னு சொல்லிட்டாதான் அடிட்டான். ஏ டச் பண்ணாத.
என்ன ஏன்டி நீ முதல்ல கேள்வி கேட்கிற? இவளை இப்படி போட்டு அடிக்கிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னை வெறுப்பேத்தது தாங்க இவளுக்கு வேலையே. இந்த மாக்கு எங்கன்னா வெளியே போனா பிக்கப்பும் நான் தான் பண்ணும், ட்ராப்பும் நான் தான் பண்ணும். அதுவும் வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது பாடுவா பாருங்க. பாடாம தான் ஓட்டேன்டி.
அதெல்லாம் முடியாது. என் கண்ணு ரொம்ப அழகா, எனக்கு ரொம்ப அழகா, என்னை தேடி.
அச்சோ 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 அச்சோ. ரோடு கிராஸ் பண்ணி போகணுமா? ஆ
அந்த ட்ரெஸ் பாரு, என்ன போட்ட கியூட்டா இருக்குல்ல?
ஏய் நான் பொண்ணு மாதிரி சாரிலாம் கேட்டுட்டு இருக்கேன் என்கிட்ட.
நானும் பெண் தானே, வாயே வாங்கலாம்.
வா. ஏய் வாடி குந்தாணி வாடி.
டேய் டேய் ப்ளீஸா வாங்கித்தரா வாங்கித்தரா.
பெட்ரோல் போடணும், நூறுரூவா அனுப்புடி. அனுப்புறியா? அப்போ இரநூறுவா அனுப்புடி.
என்னை இவ்வளோ குறை சொல்கிறானே, ஆனால் சாருக்கு ஏதாவது வேணும்னா டைரெக்டாக என்கிட்ட தான் வருவார்.
அதுவும் அனுப்புறியா? சரி அப்போ டேங்க் ஃபுல் பண்ணிட்டு நம்ம வெளியே போகலாம். ஒரு நூற்றம்பது ரூபா அனுப்புடி.
ஏன்னா நான் அவனுக்கு ஒரு ஏடிஎம் மிஷின்.
அனுப்புறியா? ஆ ஆ
ம் ம்
இதுவும்
ம்
thanks D குந்தாணி.
ம் ம் ம்
ம் சரி, இவ எனக்கு இவ்வளோ செஞ்சு என்னங்க பிரயோஜனம்? என்னை யாரு கூடயுமே கமிட்டாக விட மாட்டா.
டிங்.
இப்போதான் நீ உன்னை பற்றி பேசிகிட்டு இருந்த.
ஆ, யார் இந்த பொண்ணு?
ஆ நான் தான் சொன்னல கமிட் ஆயிட்டேன் லவ் அப்படி.
கமிட் ஆயிட்டியா? அப்ப போன வாரம் கூட்டு வந்த பொண்ணு
ஆ போன வாரம் நான் யாரு நான் யாரையும் கூப்பிட்டு வரலடி.
போன வாரம் வேற பொண்ண கூட்டு வந்தியா?
இல்லை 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 இல்லை. ஆ
உன்ன.
பிரேக்கப்பா? நான் ஏன் தம்பி விட்டு போதுமா? இனி நீ யாரு கூடயும் கமிட் ஆக கூடாது.
Am I a joke to you? ஏய் உன் பின்னாடி இருக்கான் பர்ரி, அவனை சுடுறி.
டே டி சொல்றாங்கடா. டே டே என்னை தானே சொல்றாங்க எல்லாரும். டே காப்பாத்துறா, எல்லாரும் என்ன தானே சொல்றாங்க.
ஏய் என்ன ரிவைவ் பண்றீ?
டே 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 ஐயோ போச்சு.
என்ன ரம்யா கால் பண்றா? ஹலோ சொல்லு ரம்யா.
ரம்யாவா?
ஏய் நான் எதுவும் பிளாக் பண்ணல. நான் ஒன்றும். ஏய் எதுக்கு என்ன திட் நான் பிளாக் பண்ணவே இல்லையே. இது எல்லாத்தையும் பொறுத்துக்கலாங்க, ஆனா வாழ்க்கையில முன்னேறன்ட்டு சில ஐடியாஸ் கொடுப்பா பாருங்க.
டேய் நம்ம ஏன் ஒரு டீ கடை ஆரம்பிக்க கூடாது?
ம் ஏய் சும்மா இருடி.
நான் ஏண்டா சேகரா, நம்ம ஏன் ஒரு I T company open பண்ணக்கூடாது?
ம் ம்
Because எனக்கு இருக்கிற திறமைக்கு எப்படியும் அந்த கம்பெனி ரெண்டு மாசத்துல டெவலப் பண்ணிடுவேன். What you say?
ஏய் சரியா உனக்கு லாகின் கூட பண்ண தெரியாது, நீ எல்லாம் பேசிக்கிட்டு.
ஏய் ஜஸ்ட் ஓகே I say Kunthani I T box.
ஏய்
ஏண்டா சந்திரசேகரா, நம்ம ஏன் இந்த மாதிரி இளநீ கடை போடக்கூடாது?
ம் ம்
நீ உங்க அப்பாட்ட சொல்லி பின்னாடி தோப்பு வச்சிரு,
ஏய் நாங்க இருக்கிறதே வாடகை வீடு, சீக்கிரம் குச்சி தொலை.
சாக்கு வச்சிருவேன். ஏண்டா சேகரா, நம்ம ஏன் கோயில் ஆரம்பிச்சு கலெக்ஷன் பார்க்க கூடாது?
என்னடி அடி பாவி, இதெல்லாம் சாமிக்கு தெரிஞ்சா உன் கண்ணை குத்திரும்.
அம்மா அம்மா கண்ணு.
என்ன சூரிய ரிப்போர்ட்ல வர மாதிரி ஃப்ளைட்டா?
ஆ, குந்தாணி ஏர்லைன்ஸ். அம்மா.
மவளே என்ன இதுதாங்க. நாங்கள் ஜாலியாக இருப்போம், அடிச்சுப்போம், பிடிச்சிப்போம், விளையாடுவோம். ஊரில் எவன் என்ன சொன்னாலும் கண்டுக்க கூட மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படின்ட்டு. நீங்களே சொல்லுங்கள், ஒரு பையன் ஒரு பொண்ணு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கவே முடியாதா? அவங்க எதனா ஒரு ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கணுமா? இதெல்லாம் தாண்டி எவனாச்சும் வந்து நின்று இப்படி கேட்டால்
நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவுமே ஒன்றாவே சுற்றிட்டு இருக்கீங்களே, நீங்கள் ரெண்டு பேரும் கமிட்டடா?
ம்.
<laughs>
<laughs>